வணக்கம் and welcome Thendral real estate Tenkasi. இன்னைக்கு இந்த வீடியோவில் தென்காசி மாவட்டம் தென்காசி செங்கோட்டை குண்டாறு டேம் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், ரொம்ப ஃபேமஸான ஏரியா. இந்த குண்டாறு டேமுக்கு போகிற ரோட்லேயே சைடு ரோட்டில் கட் ரோட்டில் ஒரு 250 தென்னை மரம், ஒரு 10 மாமரம், ஒரு பெரிய கிணறு, ஒரு ஃப்ரீ சர்வீஸோட ஒரு சூப்பரான செழிப்பான தோப்பு ஒன்று சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதோட டீட்டெயில் தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா குளம், ஒரு பக்கம் ஓடை, தண்ணி வர ஓடை, அடுத்த குளத்துக்கு போகிற ஓடை, தண்ணி பிரச்சனையே இல்லாத ஏரியாவில் ஒரு சூப்பரான இடம், நல்ல செழிப்பான தோப்பு. கொஞ்சம் எடுத்து மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா ஒரு பெரிய லெவலில் இன்கம் வரக்கூடிய ஒரு சூப்பரான தோப்பு. கரெக்டாக செங்கோட்டையிலேருந்து 2 கிலோமீட்டர், குண்டாறு டேம்லேருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் வரும். மொத்தத்திலேயே ஒரு பக்கமாக மாந்தோப்பும் ஒரு பக்கமாக தென்னந்தோப்புமா இருக்குது. ஒரு ஏக்கரில் வயல் இருக்குது. நீங்கள் வயல் வேணால் சேர்த்து வாங்கிக்கலாம். இல்லை இதில் 5 ஏக்கர் தோப்பு மட்டும் போதும்னு நினச்சா கூட கிணறோட உங்களுக்கு 5 ஏக்கர் தோப்பு வந்துடும். நல்லா சூப்பராக இருக்குது. தோப்பு பார்த்தாலே தெரியும். இது மாமரம், ஒரு 10லேருந்து ஒரு 12 மரம் வரைக்கும் இருக்குது. பெரிய மரம், காய்ச்சிக்கிட்டு இருக்க மரம் தான் எல்லாமே. இது போக ஒரு 250 தென்னை இருக்குது. ஒரு நல்ல தோப்பு, செங்கோட்டை பக்கத்துலேயே போயிட்டு வர்றது மாதிரி இருக்க ஏரியாவில் ஒரு நல்ல தோப்பு. ரெண்டாவது கிளைமேட் சூப்பராக இருக்கும். குண்டாறு டேம் பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிறதுனால குண்டாறு டேமோட தண்ணி தான் அந்த குளத்துக்கு எல்லாத்துக்குமே வருது. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா ஃபுல்லாகவே வயக்காடு தான். வயக்காட்டுக்கு பக்கத்தில் ஒரு சூப்பரான தோப்பு, செழிப்பான பகுதியில் இருக்குது. இதில் 5 ஏக்கர் தோப்பாகவும் 1 ஏக்கர் வயலாகவும் இருக்குது. எல்லாமே ஈல்டு கொடுக்கக்கூடிய மரங்கள் தான். சீசன் ஸ்டார்ட் ஆகிட்டு மாம்பழம் நல்ல மாங்காய் ஃபுல்லாகவே காய்ச்சி கிடக்கு. கிணறு ஃப்ரீ சர்வீஸோட நிறைய பேர் இடம் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, இடம் கிடைக்க மாட்டேங்குது. இது கிணறு ஃப்ரீ சர்வீஸோட ஒரு நல்ல இடம். கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி எடுத்து கொஞ்சம் மெயின்டைன் பண்ணி மரத்துக்கு உரம் வச்சிட்டிங்கன்னா மரம் சூப்பராகிரும். எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு 15 வருஷம் மரங்கள், தென்னை மரங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கமாக நல்லா ஆறு ஓடை வருது, ஒரு ஈல்டும் கொடுத்துக்கிட்டு இருக்கும். உங்களுக்கு வீக்கெண்டில் குடும்பத்தோட நேரத்தை போக்க ஒரு நல்ல இடம். குண்டாறு டேம் பக்கத்தில் இருக்குது. டேமுக்கு போகிற ரோட்டில் கட் ரோட்டில் 3 வாய்க்கால்லேருந்து கொஞ்சம் முன்னாடி போகும்போது இந்த இடம் வந்துடும். கார் நேராக இடத்துக்குள்ளே போயிடும். அந்த வழி அந்த அளவுக்கு பாதை இருக்குது. கிணறு நல்லா சூப்பர் கிணறு, நல்ல வட்ட கிணறு. இன்றைக்கி கிணறு தோண்டனாலே 20 லட்ச ரூபாய்க்கு மேலே ஆயிரும். கொஞ்சம் மெயின்டைன் இல்லாமல் இருக்குது. ஆனால் மெயின்டைன் பண்ணிட்டீங்கன்னா சூப்பரான தோப்பாயிரும். உங்களுக்கு எல்கை பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஃபுல்லாகவே குளத்துக்கு வர தண்ணி வர ஓடை இருக்குது. ஒரு பக்கமாக குளத்து கரை, ஒரு பக்கமாக வயக்காடு. நல்ல கிணறு, சூப்பரான கிணறு. தண்ணி எப்போவுமே மேலே இருக்கும். இந்த ஏரியா ஃபுல்லாகவே நிலத்தடி நீர் மட்டும் நல்லாயிருக்கும்.
கிணறு பார்த்தாலே தெரியும். உங்களுக்கு தண்ணி பிரச்சனையே கிடையாது. உங்களுக்கு குளத்து பாசனமும் இருக்குது, கால்வாய் பாசனமும் இருக்குது. கிணறு கோடை காலங்களில் மட்டும் தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சொந்த தேவைக்கு வீக்கெண்டில் வந்து குளிக்கணுன்னா கூட அந்த மாதிரி தேவைக்கு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. ஊடு பயிராக என்னன்னாலும் போட்டு எடுக்கலாம், கிணறு இருக்குது அப்படிங்கிறதுனால. மரங்கள் எல்லாமே பெரிய மரங்கள் தான், எல்லாமே ஈல்டு கொடுத்துக்கிட்டு இருக்குது. மாமரமும் சரி தென்னை மரமும் சரி. ஒரு பக்கம் ஃபுல்லாகவே கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஓட்டை தான். நீங்கள் ஊடு பயிராக வாழை போட்டுக்கலாம், இல்லை கீரை போட்டுக்கலாம், அந்த மாதிரி எதுனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். தண்ணி இருக்குது அப்படிங்கிறதுனால நம்ம எப்படினாலும் தோப்பை ரெடி பண்ணிக்கலாம். தோப்போட ரேட் டீட்டெயில் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 25 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. அதுவும் ஒரு நல்ல ரேட்டுக்கு உருட்டாக ஃபைனல் பண்ணிக்கலாம். தேவைப்படுறவங்க நேரில் வாங்க, இடத்த நேரில் பாருங்கள். ஓனர்கிட்ட டேரெக்டாக ஒரு நல்ல ரேட்டுக்கு ஃபைனல் பண்ணி வாங்கி தரோம். இதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் இடம், வீடு, தோப்பு, ஃப்ளாட்டு வாங்கினாலும் சரி விற்கிறனாலும் சரி எங்களை தொடர்பு கொள்ளலாம். நன்றி.